வைகை புயல் வடிவேலு தனது சினிமாவில் நடித்தது எப்படி, கோவை சரளா அவருக்கு ஜோடியானது எப்படி என்று பிரபல இயக்குனர் வி சேகர் தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வடிவேலுக்கு எல்லா திறமையுமே இருக்குது, நல்லா பாடுறான், ஒல்லியாக இருக்கான், யூத்தாக இருக்கான், இவனை நல்லா பயன்படுத்திக்கலாம்னு நினச்சிருக்காரு. ஆனால் இவனுக்கு ஜோடி போட்டால் நல்லா இருக்கணும்னு நினச்சி கோவை சரளாவை ஜோடியாக போட்டிருக்காரு. முதல்ல இதற்கு கோவை சரளா சம்மதிக்கலையாம். ஏன்னா செந்தில் கவுண்டமணி எல்லாம் அவரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து யூஸ் பண்ணதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் கூட நடிக்க கொஞ்சம் கூட துளி கூட இன்ட்ரெஸ்டே இல்லையாம். அவங்க கூடலாம் ஜோடியாக நடிச்சேன்னா நான் அவ்வளோதான்னு சொல்லியிருக்காங்க. வடிவேலு ஜோடியாக கோவை சரளா நடிச்சிருக்காங்க. அதுக்கு வரவு எட்டனா செலவு பத்தனா படத்தில் நடிக்கும்போது கொஞ்சம் எதிர்ப்பும் வந்ததாம். படம் செம மாசாச்சாம். கவுண்டமணி செந்தில் ஜோடிக்கு கரகாட்டக்காரன் படத்தில் இருந்த ப்ரோமோ தான் ஒர்க் அவுட் ஆச்சாம். வடிவேலுக்கு கோவை சரளாவை அடுத்த படமான காலம் மாறி போச்சு போடும்போது செந்திலுக்கு கவுண்டமணி மகனா வடிவேல் நடிச்சானா நமக்கு சிக்கலாயிடும்னு சந்தேகம் வந்துதாம். ஏன்னா தொடர்ந்து கவுண்டமணிக்கு பார்த்தீங்கன்னா ஜோடியா செந்தில் தான் நடிச்சிட்டு இருக்காரு. அதனால தான் அவருக்கு இந்த சந்தேகம் வந்துருச்சாம். இந்த விஷயம் கவுண்டமணிக்கு தெரிய எங்ககிட்ட வந்து சொன்னாரு. ஒன்று அவன் நடிக்கணும், என்ன விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா பரவாயில்ல, கதையெல்லாம் கேட்குற வரைக்கும் விட்டுட்டீங்க, இப்போ மறுபடியும் அவனை போக சொல்ல முடியாது, முதல்ல சொல்லியிருந்தா அவனை விட்டுருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால கவுண்டமணி படத்துலேருந்து விலகிட்டாராம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா கவுண்டமணிக்கும் வடிவேலுக்கும் சுத்தமாக ஆவே ஆவாதாம். எப்போ பார்த்தாலும் வடிவேலை வச்சு செய்வாராம் நம்ம கவுண்டமணி. காலம் மாறி போச்சு படத்தில் கவுண்டமணியின் மகனாக வரும் வடிவேலு ஒரு பொண்ணை காதலிக்கிறாராம். அவருக்கு சூப்பர் கேரக்டராம். அதனால தான் செந்தில் கவுண்டமணி வடிவேலு ஜோடி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நமக்கு போயிடும்னு நினைச்சாராம். அதே நேரம் நான் பெத்த மகனே படத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் வந்து கார் வாங்கிட்டாராம். அதன் பிறகு அவர் கொஞ்சம் கெத்த காட்டினாராம். கவுண்டமணி செந்தில் தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனியாக பேசுவாங்களாம். வடிவேலு அவங்க கூட சேரவே மாட்டாராம். இவ்வாறு அவர் தெரிவிச்சிருக்காரு. வி சேகர் இயக்கிய பல படங்களில் வடிவேல் கோவை சரளா ஜோடி நடிச்சிருக்காங்க. காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நம்ம வீட்டு கல்யாணம் சொல்லி பட படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவை சரளா வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் கூட ஜோடி நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் வந்து கவுண்டமணி வடிவேலை வேணான்னு சொல்லுவாராம். என்ன காரணம் கேட்டால் அந்த டைமில் பீக்கில் இருந்த கவுண்டமணி வடிவேலு வந்து இவன் வளர்ந்துருவான்னு தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடக்கிறதுக்கு நினச்சிருக்காரு. அதற்காக பார்த்தீங்கன்னா கோவை சரளா கிட்ட பர்சனலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ இனிமேல் வடிவேல் கூட நடிச்சுன்னா என்னோட படங்கள் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி படமான பார்த்தீங்கன்னா அதாவது கவுண்டமணி கூட வந்து ஒரு வக்கீலாக இருப்பார். வக்கீலோட ஒய்ஃபாக வந்து கோவை சரளா இருப்பாங்க. அந்த படம் தான் கடைசியாக வந்து கவுண்டமணியும் கோவை சரளாவும் நடித்த கடைசி படமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிவேலு கோவை சரளா கூட ஜோடி போட்டு நிறைய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அந்த படங்கள்லாம் வந்து இப்போ மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றதுன்னு சொல்லலாம். ஒரு டைமில் இவங்க கூடலாம் எவனா நடிப்பான்னு சொல்லி நம்ம கோவை சரளா வந்து வடிவேலு வெறுத்தாலுமே அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் வடிவேலு வந்து கோவை சரளா கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சாம். கவுண்டமணி செந்தில் அப்படியே மார்க்கெட் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டை பிடிச்சிட்டார் நம்ம வடிவேலு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும். வடிவேலு கோவை சரளா வந்து காம்போ எப்பவுமே வந்து வேற லெவல் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். வடிவேலும் கோவை சரளாவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதலிச்சதாகவும் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து திருமணமானதுனால பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கோவை சரளா திருமணமே பண்ணாமல் இருக்காங்கன்றதும் வைரலான ஒரு விஷயம் தான். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.